நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக திரைக்கலைஞர் ஆதவன் சார் இருக்கிறாரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். துல்கர் சல்மான், மம்முட்டி, பிருத்திவிராஜ் இவங்க எல்லாமே வந்து முறைகேடாக வெளிநாடுகள்லேருந்து கார்களை, உயர் ரக கார்களை இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு அவருடைய வீட்டில் ஒரு பரிசோதனை நடந்திருக்கு. கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்து பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது ரொம்ப என்னென்னா ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அவங்க ஷாக்கிங்காக இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் இல்லை கார் வாங்குறப்போ இல்லை, நான் நிறைய பேர் அதை நோட் பண்ணியிருக்கேன். சில லக்ஸுரி கார்ஸ் வாங்கும்போது நல்ல பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, நல்ல லக்ஸுரி கார் வாங்கலாம்னு நினைக்கும் போது பாண்டிச்சேரியில் போய் வாங்குவாங்க. இங்கே இருந்தவங்களே இந்த பாண்டிச்சேரி ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அது யூனியன் டெரிட்டரிங்கிறதுனால கொஞ்சம் விலை குறைவு, டேக்ஸ் கம்மி அப்படிங்கிறதுனால ஒன்று செய்வாங்க.
டேக்ஸ் கம்மியாக இருக்கு,
அதாவது இவ்வளோ பெரிய கார் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 50 லட்ச ரூபா கார் வாங்கும்போது அந்த டேக்ஸ் ஒரு 2 லட்ச ரூபா கட்ட முடியாதா? அதில் போய் ஒரு 2 லட்ச ரூபா கம்மி பண்ணி வாங்கணுமாங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது.
ஓகே.
அது ஏன் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வருது அப்படின்னு சொல்லி. வெளிநாட்டு கார்களை வந்து சாதாரணமாக இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுறது அப்படிங்கும்போது அது வந்து இப்போ கார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரேஸ். யங்ஸ்டர்ஸ் மத்தியில் கார் வந்து ஒரு பெரிய கிரேஸ். அதுவும் வெளிநாட்டு காரில் ஒரு மோகம். இந்த வெளிநாட்டு காருங்கிறது இப்போ இல்லை, எப்போ இருந்தோ சொல்கிறேன். அதாவது இப்போ 1950லேயே வெளிநாட்டு கார் வருதுனாவே ஒரு தனி இதுதான். இப்போ இன்னைக்கு கூட அந்த பழைய கார்கள்லாம் பார்த்து ஊர்வலம்லாம் பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து பழைய கார் வந்து ஃபோர்டு இருக்குது, ரோல்ஸ் ராய்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பழைய கார்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த காருக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கும்போது இல்லை, அது எப்படியாவது கொண்டு வந்து அதை ஓட்டிடணும், அதை நம்ம 10 பேர்கிட்ட காமிச்சிடணும், நாம தான் அதில் வந்து நம்ம போகிறோங்கிறது 4 பேர் தெரியணுங்கிறது ஒரு ஆசை இருக்கும். அந்த வெளிநாட்டு கார் மேலே ஒரு மோகம், அந்த மோகம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ இவங்க ஓட்டுறதுக்கு வண்டி அப்படிங்கிறது வேற, ஒரு வண்டி 2 வண்டி அப்படிங்கிறது வேற, பல வண்டிகள் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் நடந்தது?
இல்லை, இதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு 250க்கும் மேற்பட்ட கேஸ் வந்து இந்த மாதிரி கேரளத்தில் மட்டும் இருக்குது. கேரளத்திலேயே இப்படி பல தொழிலதிபர்களும் வாங்கியிருக்கிறாங்க, நடிகர்கள் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இதில் எழக்கூடிய கேள்வி என்னென்னா, பல தொழிலதிபர்களும் வாங்கியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஏன் மம்முட்டியுடைய வீட்டில், மம்முட்டியோட மகனுடைய வீட்டில் போய் நீங்கள் இந்த மாதிரியான சர்ச் எல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இதில் எழுது சார். அப்போ இதில் உள்நோக்கம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
ஆமாம், இப்போ நம்ம வந்து யாரை வந்து பின் பாயிண்ட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு ஒன்று யோசிப்போம்ல.
ம்
அதாவது தவறுகள் வந்து நிறையா நடக்குது, நிறைய பேர் இருக்காங்க, அதில் யார் நமக்கு பிடிக்காதவங்களோ அவங்கள காமிக்கணும்னு வாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது இன்னும் நமக்கு தெரியாது.
அதற்கான காரணங்கள் என்னங்கிறதும் இன்னும் தெரிய வரும், விரைவில் தெரிய வரும். ஏன் இப்படி சொன்னாங்க, எதனால் வந்து அவரை பின்பாயிண்ட் பண்ணாங்க, அதாவது இவ்வளோ பேர் இந்த மாதிரி நிறையா தவறுகள் செஞ்சு பல வெளிநாடு கார்களை கொண்டு வந்து இங்கே வந்து பண்ணுறதப்போ ஏன் மம்முட்டி அவர்களோட வீட்டில் போய் துல்கர் சல்மான், மம்முட்டி, பிருத்திவிராஜ் இவங்களை மட்டும் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி I think அவங்க 3 பேர் மட்டும் இல்லை, அவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு 2 நடிகர்களும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் சொல்கிறாங்க. ஏன் இவங்களை குறிப்பாக தாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போது எது ரீதியாக அவங்க வந்து என்ன ரீதியாக இந்த மாதிரி தாக்குறாங்க, அவர்கள் என்ன சொல்கிறது, மத ரீதியாகவா, மொழி ரீதியாகவா, இல்லை இனம் ரீதியாகவா, எதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தாக்கம் ஏற்படுது, அவங்க வந்து தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக இனிமேல் தெரிய வரும்.
இல்லை, இதில் நீங்கள் துவக்கத்திலே சொன்னீங்க, பெரிய நடிகர்கள் இல்லைன்னா பணம் இருக்கிறவங்க ஏன் பாண்டிச்சேரியில் போய் வாங்குறாங்க, 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா குறைகிறதுக்காக வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்க. இதே விஷயத்தில் நம்முடைய கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு ஒரு கார் வந்து
ஆமாம், ஃபெராரி கார்.
வெளிநாட்டிலேருந்து கொடுத்தாங்க. அந்த காருக்கே வந்து அரசாங்கம் வந்து அதுக்கு இலவசமாக டேக்ஸ் இல்லாமல் அதை பெர்மிட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அப்போது கோடி கோடியாக அவருடைய சொத்து எல்லாம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவில் அவருடைய சொத்து. அப்போ அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சலுகை செய்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது?
அவர் வந்து ஒரு நேஷ்னல் பிளேயர் இல்லை சார். சச்சின் டெண்டுல்கருங்கிறவர் உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒருத்தர். ஒரு உலகக்கோப்பை விளையாடுறாங்க கிரிக்கெட்டில் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கமெண்டேட்டர்லேருந்து the most technical batsman is getting into the field அப்படின்னு சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு வாங்க. அந்த சச்சின் டெண்டுல்கருங்கிறது சாதாரண ஒரு கிரிக்கெட்டர் கிடையாது, பல சாதனைகளை முறியடித்தவர்.
சரி.
ஒரு அதாவது என்னன்னா பல பிளேயருக்கு ஒரு சிம்ம சொப்பனம் பல வெளிநாடு அவங்களுக்கு இந்தியாவில் வந்து இந்த மாதிரி அவருக்கு ஃபாரின்ல போய் விளையாடும் போது ஒரு ஃபெராரி கார் தராங்கன்னா அந்த ஃபெராரி கார் இந்தியா கொண்டு வரும்போது அவருக்கு அந்த சலுகையை தராங்க. ஏன்னா சச்சின் டெண்டுல்கருக்கு செய்வோம், நம்ம நாட்டுக்காக வந்து இவ்வளோ ஆடுறாரு, அவருக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து ஓகே நாங்கள் அந்த அரசாங்கத்தில் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அது ஓகே, அது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான் சார். அவருக்கு நம்ம என்ன தவறு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ஒரு
இல்லை இல்லை இல்லை, நான் நினைக்கிறது அவர் காசில் எந்த வகையிலையும் அவருக்கு குறைவில்லை. ஆனால் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு நபருக்கு இப்படி சலுகை வழங்குறது சரியா அப்படிங்கிற கேள்வி தான் இதில் எழுது.
இல்லை சரி, முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நம்பர் தான் சார். இப்போ நான் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி, அதாவது உங்களுக்கு வெளிநாட்டில் ஃபெராரி கார் கிஃப்ட் தந்தாங்க, இந்திய அரசாங்கம் நாங்கள் ஒரு வந்து ஒரு கிஃப்டாக தரோம், நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து இதில் டேக்ஸ் நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி தர்றதுங்கிறது ஒரு பெரிய மரியாதைக்குரிய விஷயமா அவங்க நினைக்கிறாங்க. சரியா? அவர்கிட்ட காசு இருக்குது கட்டுறதுக்கு, நீங்கள் ஏன் கட்ட விடாமல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது ஓகே. நான் என்ன சொல்கிறேன்னா, காசு இருந்தாலுமே அவருடைய கேரியரை பாருங்கள்.
ஓகே.
எல்லார்ட்டையும் தான் இங்கே காசு இருக்குது. பணக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் பணக்காரவங்க சச்சின் மாதிரி சாதிச்சிருக்காங்களா? சச்சின் வந்து பல உள்ளங்களை கொள்ளையடிச்சிருக்காரு.
இல்லையா? எத்தனை கிரிக்கெட்டர்ஸு சச்சினை பார்த்து வரணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லை? எத்தனை பேர் வந்து சின்ன பையனாக சச்சினை பார்த்து இன்னைக்கு இந்தியன் டீமில் ஆடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருந்த ஒரு கிரிக்கெட்டர். அப்போ அந்த கிரிக்கெட்டருக்கு இப்படி ஒரு சலுகை கொடுக்கறதுல தவறு இல்லை அப்படிங்கிறது தான்.
ஆனால் அது ஒரு மோசமான முன்னுதாரணமாக மற்றவங்களுக்கு.
அது முன்னுதாரணம் கிடையாது. அதாவது எக்ஸப்ஷனல் ஆர் not examples அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தருக்கு செய்ததே வந்து நம்ம இனிமேல் கணக்கில் எடுத்துக்கணும், எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கணுங்கிறது கிடையாது. புரியுதுங்களா? அது வந்து சச்சினுக்கு மட்டுமே பொருந்தும். அதுக்காக சச்சின் மாதிரியே விளையாண்ட வேற ஏதாவது கிரிக்கெட் பிளேயருக்கு இதே மாதிரி கார் வாங்கிட்டு வர கொடுப்பானா? கொடுக்க மாட்டாங்க. அவர் பணக்காரராக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. சச்சின் மேலே அப்படி ஒரு கிரேஸ் இருந்தது, அதுதான் காரணம்.
இப்போ ஏற்கனவே நம்ம பேசும்போது சொல்லிக்கிட்டோம், இப்போ துல்கரும் சரி, மம்முட்டி அவர்களும் சரி, குறிவைக்கப்படுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுலேருந்து எழுது. ஏன்னா 250க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த மாதிரியான முறைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நான் அந்த வீடியோலாம் பார்த்தேன்.
ம்
அந்த அதிகாரி வந்து பேட்டி கொடுக்குறார்.
ம்
பேட்டியில் பல விஷயங்கள் இதில் தீவிரவாதம் பின்னணி, இப்படி வரக்கூடிய கார்கள் வழியாக கஞ்சா, போதை மருந்துகள் கடத்துதல் இப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிறார் அவர். அவ இதில் தான் சொல்லாமல் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இதில் இருக்கோ. இப்போ மம்முட்டியும் துல்கரும் வந்து இந்த மாதிரியான முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க, இதில் கொண்டு வந்திருக்கலாம்.
ம்
அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இதெல்லாம் அந்தந்த துறை சார்ந்தவங்க விசாரிப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு.
ம்
இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக.
அதாவது இந்த முதல்ல வந்து ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் தானாக நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதான் அது ஒரு அரசியல் பின்னணி கொண்டது தான். அது ஒரு அரசியல் பின்னணி கொண்டது. அதான் சொல்கிறேன், எல்லாரையும் அதே தண்டனை கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கலையோ அவங்கள இந்த மாதிரி வந்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்காக அவங்க செய்தது சரின்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே இருக்குது.
ஆனால் நிரூபிக்கப்படலை இன்னைக்கு வரைக்கும். அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, இந்த பேப்பர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம்,
இது குற்றம் வந்து உறுதியாக்கப்படலை இன்னும்.
குற்றம் உறுதியாக்கப்படலைன்னா அது வரைக்கும் அவங்க குற்றவாளியே கிடையாது.
ஆமாம், அப்போ வந்து இதை பேசியிருக்க கூடாதுல்ல,
ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது இல்லை.
நெருப்பு மூட்டலாம்ல.
இல்லை, நெருப்பு மூட்டலாம் ஓகே, நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னா ஏதோ ஒன்று இருக்குது. சரி, அந்த காரை நீங்கள் கொண்டு வரல, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரை நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அப்போ கேட்பாங்கல்ல, ஏதோ ஒரு காரணம் அது கேட்பாங்க. அதான் சொன்னேன், எப்பவுமே தவறுகள் இயல்பு. தவறுகள் செய்யும்போது அதுக்கான ஆவணங்களை கொடுத்துடணும். இது மாதிரி நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது நம்மளது இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு.
அது ப்ரூவ் பண்ணால் போகிறோம்.
இல்லை, அதை யாரும் மறுக்கலை. இப்போ இங்கே எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே பிருத்திவிராஜ் அவர்களுடைய லூசிஃபர் திரைப்படம் செகண்ட் பார்ட் வந்து எம்புரான், அந்த எம்புரானுக்கு மிகப்பெரிய சிக்கல் எழுந்தது பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்கள்ட்டேருந்து எழுந்தது தெரியும்.
எம்புரான்
அது மாதிரி துல்கர் இப்போ எடுத்திருக்கக்கூடிய லோக்கா திரைப்படம், அதுலேயும் வந்து இந்த சனாதன கொள்கைகளுக்கு எதிரான டயலாக் எல்லாம் அதில் இருந்ததுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு எதிர்ப்பு வந்து கேரளத்தில் எழும்பிச்சு. அப்போது இதுக்கெல்லாம் பழி தீர்க்கிற மாதிரி இல்லைன்னா இவங்களை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரியான வேலைகள் இதில் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுது.
இருக்கலாம். ஏதாவது என்னென்னா ஏதாவது ஒரு வகையில் மாட்ட மாட்டாங்களா, அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாதா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களா. அதில் நீங்கள் குறிப்பாக சொல்லும்போது அந்த ரெண்டு பேரையே சொல்கிறீங்க, துல்கர் சல்மானும் சொல்கிறீங்க, பிருத்திவிராஜையும் சொல்கிறீங்க இல்லையா?
ம் ம்
அதே மாதிரி இப்போ நீங்கள் இதையும் கனெக்ட் பண்ணலாம். அதான் நேஷனல் அவார்டு கொடுக்கும்போது ஏன் பிருத்திவிராஜ் நடித்த ஆடு ஜீவிதம் படத்துக்கு கொடுக்கல அப்படிங்கிறதும் ஒன்று கனெக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதான் சொல்கிறேன்ல, இது குறிப்பிட்ட ஒரு சமுதாய தாக்குதல் அப்படிங்கும் போதே வந்து யாரோ இதை பின்னாடி இருந்து செய்கிறாங்க, இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். இதுதான் அதை தானே பாலிடிக்ஸ்னு சொல்லணும்.
ம்
அந்த பாலிடிக்ஸ்னு அதற்கான ப்ரூஃப் அது மாதிரி ஒருத்தர் செஞ்சாலுமே நாம் கரெக்டான ப்ரூஃபில் எல்லாத்தையும் வச்சுருந்தோம்னா நம்ம எதுலேயும் சிக்க மாட்டோங்கிறது என்னுடைய கருத்து.
ம்
அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது இப்போ இவங்களுடைய கடமையாயிடுது.
இல்லை, திரைப்படங்களுக்கு இப்படி ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுறதை நீங்கள் எப்படி, நீங்கள் ஒரு திரைக்கலைஞர், இந்த மாதிரியான சினிமா, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள், சுதந்திரமாக ஒரு கலைஞனை இயங்க விடாதது, இப்படி நீ பண்ணா இப்படிப்பட்ட நெருக்கடிகள் உனக்கு தருவோம் அப்படின்னு சொல்றதை நீங்கள் எப்படி பார்க்க?
இப்போ நம்ம ஊர்லேயே வந்து அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகும்போது அதை தடை செய்யணும்னு சொன்னாங்க.
ஆ
அதில் ஒரு டயலாக் வந்தது, நான் பாட்டுக்கு சிவனே வழியில் போயிட்டுருக்கேன், வழியில் குறுக்கிட்டான்னு.
ம்
அப்போ வந்து அந்த அரசியல் பேசியிருக்கார் அவர், அதெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு பிரச்சனை வந்தது.
ம் ம்
கமல் சாருக்கு வந்து விருமாண்டி படம் ரிலீஸ் பண்ணும்போது அந்த படத்துக்கு அதே மாதிரி வந்து சண்டியர்னு பேர் வச்சுருந்தார்.
ம்
இந்த சண்டியருங்கிறது ஜாதி ரீதியாக பேர், அதை நீங்கள் அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ ஒரு பிரச்சனை வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கேப்டன் சாருக்கு அதே மாதிரி வந்து I think ஏழை ஜாதின்னு நினைக்கிறேன், ஏழை ஜாதி வரும்பொழுதும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. ஒரு சில படங்கள் வரும்போது அவருக்கும் ஒரு சில தடைகள்லாம் சொன்னாங்க, இந்த படம் வரக்கூடாது, அது வரக்கூடாது.
ஆனால் கேப்டன் சாரை பொறுத்தளவில் அவருடைய பல திரைப்படங்கள், குறிப்பாக வந்து அன்னைக்கு இருந்த டிஎம்கேயை சப்போர்ட் பண்ணி அந்த ரேஞ்சில் நின்று பேசின பல திரைப்படங்களை தெரியும். தொடர்ச்சியாக வந்து அரசியல் பேசின திரைப்படங்களும் தெரியும். அதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டு அதில் மீண்டு வந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
மீண்டு வந்த கதைன்னு இல்லை, அப்போல்லாம் வந்து சிக்கல் ஏற்பட்டாலும் உடனே ரிலீஸ் ஆகிடும், ரிலீஸ் ஆகிட்டு எப்படியாவது போடணும்னு வச்சுக்கோங்க. திரைப்படங்களை தடை செய்யலாமே தவிர அதுக்காக அந்த படம் எப்படி இருக்குங்கிறத மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க.
ம்
மக்கள் முடிவு பண்ணும்போது இப்போ காவலன் திரைப்படம் வரும்போது விஜய்க்கே இந்த பிரச்சனை வந்தது. அப்புறம் விஜய் போய் சிஎம் பார்த்து பேசினாரு, அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணாங்க.
காவலன்னா அந்த சித்திக் அவர்கள் இயக்குன திரைப்படத்தை சொல்றீங்களா?
ஆமாம், அந்த படம் வரும்.
மலையாளத்திலேருந்து.
ஆமாம், அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை வந்தது. ரொம்ப நாள் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. தலைவா படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த பிரச்சனை வந்தது.
ஆனால் தலைவால ஒரு அரசியல் நெடி இருந்ததாக சொல்லப்பட்டது.
சரி, அது ஒரு கதை தானே. தலைவா அந்த டைம் டு லீட் அப்படின்னு போட்டோன்னே என்னது இது டைட்டிலு, அதை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது.
இல்லை சார், அதில் ம்
அதாவது சினிமாவும் அரசியலும் அப்படியே ஒன்றை ஒன்று அப்படியே சார்ந்து பயணிச்சுட்டு வருது.
ம்
அரசியலில், அதாவது ஒரு சினிமாவனால ஒரு அரசியலில் மாற்றம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க எச்சரிக்கையாக இருப்பாங்க.
ம்
அதனால தான் அந்த தடை சொல்கிறது, அது பண்ணுறது. சினிமா நடிகர்களோட அந்த உச்சம் வந்துட்டாங்க அப்படின்னா கடைசியில் அப்புறம் நம்ம ஏதாவது சொல்லி அவங்க சொல்கிறத உண்மை நம்பி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது?
ம்
அப்போ அதுக்காகவே அவங்களெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நார்மலாக்குவாங்க. அதனால தான் அந்த கருத்துக்களை சொல்கிறதுக்கு சுதந்திரம் இருக்குன்னு வாங்க இந்தியாவில்.
ஆமாம்.
ஆனால் கருத்துக்களை சொல்லும் போது அதில் ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
ம்.
அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து மீறி தான் இப்போ எல்லாரும் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த தலைவா படத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய டயலாக் தெரியுது. ஆனால் காவலன் படத்தில் அப்படி என்ன சிக்கல் இருந்தது?
தெரியல, அதுலேயும் ஒரு சிக்கல் வந்தது. அதை விஜய் படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சிக்கல் வந்தது. அந்த மாதிரி வந்தது.
ம் ம் ம்.
அவர் இல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்தது.
இப்போ வந்து
ஆக்சுவலாக காவலன் படத்துக்கு முதல்ல அவங்க டைட்டில் வந்து காவல்காரன்னு வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். காவல்காரனுங்கிறது எம்ஜிஆரோட டைட்டில்.
எம்ஜிஆர் அவர்கள். ஓகே.
அது ஒரு ரீசன், நீ எதுக்கு எம்ஜிஆரா அடுத்தது ஒரு பிம்பமாக காமிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. அதெல்லாம் அப்போ இருக்கிற அதிமுக ஆட்சி வந்து அதை வந்து இல்லை இல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணாங்க.
இப்போ அவார்டுகள் நம்ம பேசணும். இப்போ குறிப்பாக ஆடு ஜீவிதத்துக்கு வந்து அவார்டு கொடுக்க வேண்டிய திரைப்படம் அதுக்கு கொடுக்கல. ஏதாவது ஒரு இதுக்காவது கொடுத்துருக்கலாம் தேசிய விருதுகளில். இப்போ மலையாள நடிகர் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்களுக்கு வந்து தாதா சாஹேப் பால்கே விருது வந்து கொடுத்துருக்குறாங்க.
வாழ்த்துக்கள் சார், அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆக்சுவலாக தாதா சாஹேப் பால்கே வந்து ரொம்ப உயரிய ஒரு விருது.
ம்.
அந்த விருது மோகன்லால் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் சொல்லுவார், யாத்திரை மொழின்னு நினைக்கிறேன் ஒரு படம் பண்ண, யாத்ரா மொழியில் பண்ணும்போது இல்லை, அதை நடிச்சுட்டு இங்கே வரும்போது சிவாஜி சார் வந்து யாரை பார்த்தாலும் சொல்லுவாராம், போங்கடா போய் நடிப்புடா லால்கிட்ட போய் பார்த்து கற்றுக்கங்க அப்படின்னு.
யாத்ரா மொழி.
அவரை போய் பாரு நடிப்புனா என்னன்னு தெரியும் அப்படின்னுவார். அந்த மாதிரி ஒரு சிறந்த நடிகர் மோகன்லால். அவருக்கு இந்த தாதா சாஹேப் பால்கே அவார்டு அப்படிங்கிறது பொருத்தமானது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்ன, அதை கொடுத்த நேரத்தில், அதை பண்ண நேரத்தில் இந்த பக்கம் மம்முட்டியையும் நம்ம ரொம்ப ரசிப்போம். மம்முட்டியோட ஃபேமிலி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ அந்த ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் அவங்க சிக்கியிருக்கிறாங்க.
ம்
அது கொஞ்சம் மன வருத்தத்தை தருது நமக்கு.
ம்
வந்து அதாவது என்னென்னா, மலையாள படங்கள்னாலே மோகன்லால் மம்முட்டி அப்படின்னு அந்த பேரை அப்படி சேர்த்து சொல்லுவாங்க.
ம்
மம்முட்டி மோகன்லால், மோகன்லால் மம்முட்டின்னு. அது எதுக்குன்னா அந்த ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் இண்டஸ்ட்ரியேங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதில் ஒரு சிக்கல் வந்துருச்சே அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கு, மன வருத்தத்தை தருது.
ம் இப்போ மோகன்லாலுடைய மிகச்சிறந்த நண்பராக மம்முட்டி அவர்கள் இருக்கிறாரு.
ம் ம்
இந்த நேரம் ஒன்று. இன்னொன்று வந்து மோகன்லாலை பொறுத்த அளவில் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக பல விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார் அரசியல் ரீதியாக. மோகன்லாலை தங்களுடைய கையில் எடுக்கலாமா, அவரை மேலவை எம்பியாக ஆக்கலாமா, இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் கூட நடந்தது இதுக்கு முன்னால்.
ம் ம் ம்
இந்த அவார்டை இதோட பொருத்தி பார்க்கலாமா, அரசியல் கணக்கோட பார்க்கலாம்?
அரசியல் ரீதியாகவா இருக்கலாம்.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது, 2026 கேரளாவில் எலெக்ஷன் வருது. அப்போ அதற்கான ஒரு முடிச்சாக அதன் மூலமாக ஒரு அரசியல் கணக்குகளை நடத்தக்கூடிய விஷயம் இதில் இருக்கிறதாக பார்க்கலாம்.
இல்லை, அது எனக்கு அரசியல் ரீதியாகன்னு சொல்லும்போது இல்லை, அங்கே மம்முட்டிக்கும் மோகன்லால் ரெண்டு பேருக்குமே ஃபேன்ஸ் பெரிய லெவலில் இருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணணும் அப்படின்னா மோகன்லாலுக்கு அவார்டு தந்துட்டு மம்முட்டி அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்கிறதுங்கிறது எந்த வகையில் நியாயம்?
ம்
நீங்கள் மோகன்லாலுக்கு அவார்டு மட்டும் தரலாம், மம்முட்டியை விட்டுறலாம், அவர் நார்மலாக விட்டுறலாம்.
ம்
மோகன்லாலுக்கு மட்டும் நான் அவார்டு தந்தேன்னா பூஸ்ட் பண்ணி கொண்டு போகிறது. பட் அட் அ டைம் ரெண்டுத்தையும் ப்ளே பண்ணுறது, இந்த பக்கம் அவருக்கு அவார்டு, இந்த பக்கம் அதை இந்த பக்கம் வந்து அவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது என்னென்னா, இப்போ நார்மலான ஒருத்தருக்கு வந்து தந்துட்டாங்க, அதனால் இது வந்து ஒரு அரசியல் பின்னணி இருக்குது, இது அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸாக தரப்பட்டது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா மோகன்லால் மிகப்பெரிய ஆக்டர், அப்போ அதை சொல்ல முடியாது.
ம்
அவங்களுடைய அந்த ஒரு கால்குலேஷன் பாருங்கள், நல்ல ஆக்டருக்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாதிரி இப்போது ஆயிடுச்சு.
இல்லை, அவர் மிகப்பெரிய கலைஞர், நடிகர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. ஆனால் இந்த நேரம்
அதான் சொல்கிறேன், இந்த நேரத்தில் இந்த மாதிரி நடந்தது சர்ச்சையாக இருக்குது, தவறாக இருக்குதுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
ம்
சரி, அதான் சொல்கிறேன், ஒருவரை ப்ரைஸ் பண்ணி கொண்டு போகிற அந்த நேரத்தில் அதே சமயத்தில் அதை அவருக்கு ஈக்குவலாக இருக்க இன்னொருத்தரை அப்படியே அவரை வந்து ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப தப்பாக இருக்குது.
ம் ம் இதே மாதிரியான முயற்சிகள் வந்து தமிழகத்திலையும் நடந்தது. தமிழகத்தில் பாஜகவில் இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள், அது மாதிரி திரைக்கலைஞர்களை எந்த அளவுக்கு உள்ளே எடுக்கணுமோ அதற்கான முயற்சிகள்லாம் பிஜேபி வந்து பண்ணாங்க. அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்முடைய மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்களை வந்து மேலவை எம்பியாக ஆக்குனாங்க அப்படிங்கிற கருத்து, அப்படிங்கிற குற்றச்சாட்டு தமிழகத்தில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சொன்னாங்க, நீங்கள் ஒருத்தரை வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் ஆக்குறாங்கன்னு நீங்கள் சொன்னாலும் அந்த அந்த நபர் இருக்கார்ல, அந்த நபர் சாதாரணமான நபர் இல்லையே. இப்போ நீங்கள் இளையராஜாவுக்கு என்ன சார், இளையராஜாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு மேலே எம்பி ஆக்கிட்டீங்களே அப்படின்னா, இளையராஜா ஒரு மாமனிதர் இல்லை. அப்போ மக்களுக்கு அந்த சந்தேகமே வராது. ஒன்லி இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்கணும். திறமையான ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழக மக்களுக்கோ இளையராஜா அவர்களுடைய ரசிகர்களுக்கோ மாற்று கருத்து இல்லை.
ஆமாம், எல்லா இடத்துலையும் அதான் சொல்கிறேன்.
ஆனால் இதில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அதைத்தான் இளையராஜாவை வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க, அவர்களுடைய சுயநலத்துக்காக பாஜக இளையராஜாவை பயன்படுத்துது.
அது ரொம்ப என்ன குற்றம்,
அதன் மூலமாக இங்கே ஒரு தாக்கத்தை உருவாக்குறதுக்கு, பிஜேபியை நோக்கி மக்கள் திரும்புறதுக்கான ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதை தான் நான் கேட்குறேன்.
அது என்ன மாதிரின்னு இன்னும் தெரியலையே. இது வரைக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துனாங்கன்னு தான் தெரியல.
ம்.
அவருடைய இசை எப்பொழுதுமே நம்ம ரசிக்கத்தக்க ஒன்று.
நிச்சயமாக, நிச்சயமாக.
அவருடைய இசை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கார்.
ம்.
இவங்க மூலியமாக இவர் இதை பண்ண போகிறாருங்கிற மாதிரி இது வரைக்கும் எதுவும் வரல.
ம்.
அவர் இதுக்கு முன்னாடியே திருவாசகம்லாம் பண்ணிட்டார். அவருக்கு கடவுள் மேல் பக்தி உண்டு. அவர் வந்து கடவுளுக்காக நிறையா இது பண்ணியிருந்தார், பாடியிருந்தார்.
ம்.
அதனால் இது எல்லாமே முன்னாடி நடந்தது. இப்போ நீங்கள் சொன்னால் இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவர் திருவாசகம் பண்ணார், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பண்ணார் அப்படின்னா இதுக்கு பயன்படுத்துகிறாங்க இளையராஜாவைன்னு நம்ம சொல்லலாம். அதாவது என்னென்னா, இதை ஒரு டிவோஷனல் ஸ்டேட்டாக மாற்றுறதுக்கு.
இல்லை, அப்படி இல்லை. நான் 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 அந்த நோக்கத்தில் சொல்லலை. பிஜேபியை தமிழகத்தில் நிலைநிறுத்துறதுக்கு என்ன வழியெல்லாம், என்ன வித்தையெல்லாம், என்ன தந்திரங்களை எல்லாம் செய்யணுமோ அந்த தந்திரங்களை எல்லாம் செய்கிறாங்க. அந்த தந்திரத்தில் ஒரு பகுதியாகத்தான் இளையராஜா அவர்களை மேலவை எம்பியாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற.
அதான் அது ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம். கலைத்துறை, அதான் சொன்னல, கலைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த முகம், அந்த முகம் தேவைப்படுது. அது எந்த முகத்தை வந்து நல்லா தூக்கி மேலே நம்ம வச்சோம்னா நம்ம பேரை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்காங்க. அதனால் அதில் வந்து வெறும் முகத்தை மட்டும் பார்க்கல, நல்ல திறமைசாலியான ஒரு பெரிய பிம்பத்தை தூக்கி அவங்க வச்சுருக்கிறாங்க.
ம்.
ஸோ அது அப்போ நமக்கு டக்குன்னு வந்து அந்த டவுட் வர மாட்டேங்குது.
ம்.
அந்த டவுட் வந்து கன்ஃபார்ம்டாக இல்லை, இல்லை இல்லை ஒன்றுமே இல்லை, இவருக்கே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் தான் அந்த டவுட் வரும்.
ம்.
இது வந்து கட்சி சார்ந்து தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இவரை கட்சி சார்ந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியல சமயத்தில். ஏன்னா அவர் உண்மையாகவே நல்ல முகம் கொண்டவர், பயங்கர ஃபெமிலியரு, பயங்கர டேலண்ட்டு, மிகப்பெரிய சாதனையாளர். அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அப்போது ஓகே, அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க ஓகே, இருந்தாலும் அவங்க இதில் போய் எம்பியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க. அதை தவறுன்னு முழுசாக சொல்லவே முடியல.
எனக்கு நினைவில் இல்லை சரியாக, மோடி அவர்களுடைய அந்த புத்தகத்தை புகழ்ந்து இவர் இளையராஜா அவர்கள் பேசின மாதிரி சர்ச்சைகள் விஷயங்கள் எல்லாம் அதுக்கு முன்னால் வந்தது, இவரை எம்பி ஆக்குறதுக்கு முன்னால். அதனுடைய ஒரு முன்னோட்டமாகத்தான் இதெல்லாமே நடந்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து இவர் எம்பி ஆக்கப்பட்டார்.
அதுலேருந்து தான் இந்த கேள்விகள் எல்லாமே எழுது. அதுக்கு பாஜகவினுடைய தந்திரத்துக்கு இளையராஜா அவர்கள் வீழ்ந்து போனாரா அப்படிங்கிற விஷயமும் இதில் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சார் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாவோ இந்த பாலிடிக்ஸ் சைடோ இந்த பாலிடிக்ஸில் இவங்களுக்காக நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக செய்ய மாட்டார்.
ம் ம்
அவர் அந்த மாதிரி ஒரு கேரக்டரே கிடையாது. அவர் தன்னுடைய மியூசிக் ஃபீல்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கும்.
ம் ம்
இன்னொருத்தரை புகழுவதன் மூலமாக நமக்கு ஒரு பயன் இருக்குது அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் ட்ராவல் பண்ணதே இல்லை.
ம் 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 ம்.
அதை தான் சொல்ல வரேன். அதனால் வந்து இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி அவர் அதுக்கு முன்னாடியே அவர் எழுதின புத்தகத்தெல்லாம் வந்து இது பண்ணார் அப்படிங்கன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிற அந்த மரியாதை உண்டு. பிரதமர்னா அதை ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் பிரதமருங்கிறது அந்த ஒரு மரியாதை உண்டு. அதுக்காக வந்து அவரை புகழ்ந்தார், அவரை வந்து அந்த புத்தகத்தெல்லாம் படித்தார் அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
அல்ல, புகழ்ந்து அவருடைய முன்னுரை இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா நினைவில்லை.
அதான் சொல்கிறேன்ல, அது இது வந்து கட்சிகளுக்கும் கொள்கைகளுக்கும் அப்பாற்பட்டது இசை. அவர் ஒரு இசைத்துறையில் இருக்கவர், அவர் பேசியிருக்காரு. அவர் திரு மோடி அவர்களோ திரு இளையராஜா அவர்களோ அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வந்து ஆதாயத்துக்காக செய்யப்பட்டதா இல்லை இவருக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா அதுவும் தெரியாது. இவருக்கு எனக்கு தெரிஞ்ச ஆதாயம் கிடையாது ராஜா சாருக்கு. ராஜா சாருக்கு வந்து அவருடைய இசை, அவருடைய இசைத்துறை அதுதான்.
தொடர்ந்து பேசுவோம் இதே மாதிரி இன்னொரு விஷயத்தில். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி நன்றி.